வணக்கம் நண்பர்களே. இப்போ இங்கே 7 மணி. இரவு நான் 1 மணி வரைக்கும் இருந்து பார்த்து முழு ரிசல்ட் கிடைக்க இல்லை. ஓரளவுக்கு கொன்பம் உறுதியாக இருந்தது. ஓரளவுக்கு உறுதியாக இருந்தது. அர்ச்சுனா ராமநாதன் ஒரு சீட்டை கைப்பற்றுவார் என்றது தெரியக்கூடிய இருந்தது. தமிழரசு கட்சியும் ஸ்ரீதரன் வெல்வார் என்றதை நம்பக்கூடிய இருந்தது. இந்த என்பிபி கட்சி நிறைய இடங்களை கைப்பற்றினது மகிழ்ச்சி தான். அதே நேரத்தில் இந்த தமிழரசு கட்சியை கைவிட்டு யாழ்ப்பாணத்தை இவ்வளோ மோசமான தோல்விக்கு கொண்டு போன அரசியல் கட்சி தலைவர்களை நினைக்க கவலையாக இருக்குது. தமிழரசு கட்சி தலைவர்களை நினைக்க கவலையாக இருக்குது. அவர்கள் யோசிக்க வேணும், இனியாவது யோசிக்க வேணும். ஒரு சுயநலத்துக்காகவும் தங்களுடைய ஒரு ஒரு ஈகோவோ என்னன்னு தெரியாது. அப்படி ஒற்று சொல்லையும் கேட்க இல்லை, ஒற்று சொல்லும் கேட்க இல்லை, ஒரு மக்களையும் மதிக்க இல்லை, ஒருத்தரையும் மதிக்கவும் இல்லை, ஒரு சொல்லும் கேட்க இல்லை. போய் அப்படியே பிரித்து பிரித்து விட்டு அதில் இருக்கிறார்களெல்லாம் சிறந்த ஆக்கள் இல்லை. முதலாவது அவைகள் முழு பேரும் இல்லாமல் பண்ணணும். அதில் போய் இந்த சங்கில நின்றாக்கள், மற்றது மாம்பழத்தில் நின்றாக்கள் எல்லாம் பழைய ஒட்டுக்குழுக்காரர். அவைகள் எல்லாரையும் நிராகரித்து போட்டு தான் அதுகளால் தான் நற்றவாசி அவைகளால் தான் இந்த அவர்களும் இந்த தலைமை தாங்கினவராலேயும் அந்த வில்லங்கம் தான் இந்த யாழ்ப்பாணம் இப்படி அடிபட்டு போனது. மட்டக்களப்பு ஒரு கொஞ்சம் ஒரு அந்த நினைவை வச்சிருக்குது. தமிழரசு கட்சியின் நினைவை மட்டக்களப்பு வச்சிருக்குது, கிளிநொச்சி வச்சிருக்குது, மற்ற திருகோணமலையும் கொஞ்சம் வச்சிருக்குது. அப்படியே யாழ்ப்பாணம் அப்படியே கையை விட்டுட்டுது. இந்த குறுகின காலத்தில் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்து ஒரே ஒரு முறை, ரெண்டு முறை தான் வந்திருக்கிறார். அவ்வளோ மக்கள் மனங்களை கவர்ந்திருக்கிறார். ரெண்டு பார்க்க ரெண்டு ரெண்டு யோசிக்க வேணும். இந்த தமிழ் கட்சிகள் 70 வருஷமாக இருந்து என்னத்தை கண்டது? ஒவ்வொரு நாளும் நியாயப்படுத்தி கொண்டிருந்தார். இந்த தமிழரசு கட்சியின் பேச்சாளர் ஒவ்வொரு நாளும் நியாயப்படுத்தி கொண்டிருந்தார். எல்லாம் தாங்கள் செய்கிறது தான் சரி, மக்கள் நான் பிழை, மக்கள் நான் பிழை, எல்லோரும் தவறாக கணிப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் வெல்லுவோம், நாங்கள் நிச்சயமாக நிறைய ஆசனங்களை பெறுவோம் என்றெல்லாம் சொன்னார். இதில் அவர் சொன்னதை ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் நான். இப்போ அவர் சொன்னார், தேசிய பட்டியலில் ஒரு போதும் தான் பாராளுமன்றத்துக்கு போக மாட்டேன், என்ன மக்கள் நிராகரித்தால் நான் அப்படியே வீட்டை போயிடுவேன் என்றார். அதே அவர் செய்யணும், அதை கட்டாயம் செய்யணும். அவர் தமிழரசு கட்சி செய்கிற ஒரு பெரிய பெரிய நன்மை என்றால் அப்படி தான் இருக்கணும். ஆனபடியால் மக்களும் சரி, கட்சியில் எஞ்சியிருக்கிறவன் சரி, முதலாவது கட்சியை புனரமைக்கிறதுக்கான வேலையை செய்யணும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நான் அனுராமின்ற கட்சி நான் நினைச்சது ஒரு சீட் எடுக்கும், ரெண்டு ரெண்டு தான் நினைச்சு கொண்டு வந்தது. கடைசி நேரத்தில் பார்க்கல இந்த கட்சிகள் ஆறு ஆசனம் இருக்கிறபடியால் சில வேளையில் ஒன்றைத்தான் கைப்பற்றும் கொண்டு பார்த்தால் அவர்கள் ரெண்டு கைப்பற்றி இருக்கணும். இது ஒரு படிப்பினவு இந்த தமிழரசு கட்சிகளுக்கு. அதே நேரத்தில் இந்த அன்றாண்ட கட்சி வென்றது நல்லது தான். அது அப்படித்தான் ஒரு மாற்றம் பெறணும். இவைகளுக்கு நல்ல மாற்றமாக இருக்கணும் என்ற அர்ஜுனா ஒரு சீட்டை பெற்றிருக்கிறார். அவர் கூட 2 ஆசனத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அவருடைய முன்னுக்கு பின்முரணாக கதைக்கிறது காரணமாகவும் ஆக்களோட அனுசரித்து போக முடியாததும் கோவப்படுறதும் அப்படியே நேற்று கூட போலீஸோட முரண்பட்டு கொண்டு நின்றார் அந்த வாக்கணர் இடத்துல. அதுகளை இனி என்றாலும் அவர் திருத்தி கொள்வார் நினைக்கிறோம். அவர் இப்போ வந்து சொல்கிறார், காலையில் வந்து சொல்கிறார், பழைய வேறு மாதிரி மாற்றுறார், தனியில் உள்ள பிள்ளையே அவரை முத்துக்குள்ளே இல்லை. அப்படி தான் அந்த தமிழரசு கட்சிக்காரரும் கடைசியாக நாசமாக போனது, விழுந்து குழிக்க விழுந்தது, தாங்களே குழிய விட்டு தாங்களே இறங்கினது. அதே போல் அவரும் திருந்திக் கொள்ளணும். அவருடைய கூட்டு சரியில்லை, அவருடைய கட்சியில் உள்ளாக்கள் சரியில்லைன்றது சரிதான். அர்ஜுனாவின் கட்சியில் உள்ளாக்கள் சரியில்லைன்றது சரிதான். போட்டியும் பொறாமையும் தாங்கள் தாங்கள் வெல்லணும் என்று நினைச்சதும் சரிதான். அதுக்கு இவரும் ஒரு காரணம். இவர் தலைமையாக இல்லாமல் சரிடா அப்போ நீ வச்சுக்கொள் நீ வச்சுக்கொள் நீ எனக்கு ஒன்றும் தேவையில்லை இப்படி கதை கேட்க, அப்போ அதில் உள்ளாக்கள் நினைச்சது என்னென்றால், ஓ அவர் எதிர்பார்க்கையில் பொருளாக்கு என்று சொல்லி. ஆனால் சாவகச்சேரி மக்கள் அவர்களை மறக்கவே இல்லை, அவரை மறக்க இல்லை. அந்த சாவகச்சேரி போராட்டம் எந்த அளவுக்கு அவரை நினைவு வச்சு வெற்றி கொண்டு வந்ததோ அதே போல் இந்த தமிழரசு கட்சி ஒரு போராட்டத்தையும் முன்னெடுக்கவும் இல்லை, ஒரு மக்களை பற்றி கவலைப்படவும் இல்லை. இந்த ஊழலை எதிர்த்து அர்ஜுன ராமநாதன் நின்றபடியால் இன்றைக்கு ஒரு பாராளுமன்றம் போகக்கூடிய இருந்தது. இந்த ஊழல்களை எதிர்த்து இந்த இலங்கை மக்களுக்கு, இலங்கை முன்னாள் அரசியல்வாதிகளை எதிர்த்து நின்றதால் அனுரகுமார திசாநாயக்கா இவ்வளவு பெரிய வெற்றியை பெறக்கூடிய இருந்தது. சில பேர் சொன்னவை என்னென்றால் 42% பெற்றுத்தான் அவர் ஜனாதிபதியாக இருக்கிறார், மிச்சம் இருக்கிற 48% நாங்கள் பெற்று பாராளுமன்றத்தை கைப்பற்றுவோம் என்று சொல்லி நான் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதெல்லாம் சாத்தியப்படவே படாது. ஆரம்பத்தில் 42% வந்தது. மக்கள் அவரில் உள்ள ஒரு கவர்ச்சியும் அவருடைய கொள்கையின் வழியை பார்த்து அவ்வளவு மக்களும் வாக்களித்து அவரை ஜனாதிபதி ஆக்கினவர். அவர் ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகு அவர் நடந்து கொண்ட முறையை பார்த்து மக்கள் எக்கச்சக்கமான வீதத்தில் வாக்களிப்பார்கள் என்று நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் அதே மாதிரி நடந்திருக்குது. பார்க்குற இடமெல்லாம் எலெக்ஷன் ரிசல்ட் வேற வேறு முதலாவது அந்த கட்சி தான் வருது, 4 நம்பரில் 5 நம்பரில். மற்ற கட்சிகளெல்லாம் 4 3 3 நம்பர் 4 நம்பரில் வந்துட்டு. சென்ற தேர்தலில் நின்ற இலங்கை யார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்றைக்கு கடைசியில் நிற்கிது. கடைசியில் நின்ற இந்த NPP கட்சி முன்னுக்கு வந்து நிற்கிது. இதுதான் மாற்றம். இப்படித்தான் காலம் இப்படித்தான் தீர்மானிக்கிறது. தமிழரசு கட்சிக்காரர் நிச்சயமாக யோசிக்க வேணும். இனி இன்னும் ஒரு மகிழ்ச்சியை மனதில் கொள்ளலாம் மக்கள். இந்த ஒட்டுக்குழுக்களின் ஆட்சி அப்படி இந்த தேர்தலோடு இல்லாமல் போகுது. மக்கள் இனி ஒரு நிம்மதியாகவும் ஒரு பயம் இல்லாமல் இருக்கும். ஒரு அடியாக்கள் ஆட்சியாக இருந்த அந்த கலாச்சாரம் அப்படியே இல்லாமல் போயிருக்கும். அங்கே பிள்ளையான்ற பக்கம் இந்தியாவில் வடக்கில் உள்ள கட்சிகள் எல்லாம் அப்படியே அஸ்தமித்து போன மாதிரி தெரியுது. ஆனபடியால் மக்கள் இனி ஒரு அதோடு அது அவை இருந்தாலும் இப்போ என்பிபி இந்த ஜனாதிபதி அனுரகுமாரதாஸ் திசாநாயக்காவின் ஆட்சியிலே அவர் தலையெடுத்து தங்களுடைய இஷ்டத்துக்கு ஆட முடியாது என்றிருந்தாலும் அந்த கட்சியில் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. பெரும் மகிழ்ச்சி மக்களுக்கு. தமிழரசு கட்சியை இனி புதிய இளைஞர்களும் இப்போ கொண்டு வந்த சிறிதரனுமாக இணைந்து அவர் ஒரு புதிய பரிமாணத்தில் வளர்த்தெடுத்து இந்த வடக்கு மாகாண சபையின் தேர்தலுக்கு முகம் கொடுத்து அதை திரும்பவும் கட்டி எழுப்பி அந்த கட்சியை அப்படி யாழ்ப்பாணத்தை கைப்பற்றி வேண்டும் என்று நினைச்சு கொள்கிறேன், நம்புகிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், எல்லோருக்கும் நன்றி. இப்போ இன்றையோட இப்போ ஷோட்டாக இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். இந்த புதுசாக வந்தார்கள் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் அழுத்தி விடுங்கோ, நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கோ, சேவ் பண்ணுங்கோ. மகிழ்ச்சியோடு இருப்போம், மகிழ்ச்சியோடு அடுத்த நடவடிக்கைகளை நடத்துவோம். தமிழரசு கட்சி வெல்லுறதுக்கான அந்த கட்சி மீண்டெழுறதுக்கான ஒரு வேலையை அந்த கட்சிக்காரர் பார்க்கட்டும் என்று சொல்லி இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.